இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, sir B.Ed first semester result எப்போ வரும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி sir B.Ed second semester exam வந்து விரைவில் வந்துருமா சார்? இப்போ லாஸ்ட்டாக ஒரு சர்க்குலர் வந்துருச்சு, இந்த பாடங்கள்லாம் சீக்கிரம் முடிச்சிருங்க, ஒரு நாளைக்கு வந்து 6 பாட வேலைகள் கொடுத்து அந்த பாடத்திட்டத்தெல்லாம் சீக்கிரம் முடிச்சிருக்க சொல்லி ஒரு சர்க்குலர் வந்திருக்கு சார். ஸோ நமக்கு வந்து செகண்ட் செமஸ்டர் எக்ஸாம் வந்து எப்போ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. நான் அதை பற்றி உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், சரிங்களா? அதை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த B.Ed first year second semester கிளாஸில் புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா, என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ண சொல்லி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். நம்மளுடைய இந்த செகண்ட் செமஸ்டர் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 1 வீக்காக நடந்துட்டு இருக்கு. நான் புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் அந்த லாஸ்ட்டாக நடந்த அந்த நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிருவேன். அந்த நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாமுக்கு எப்படி எழுதணுமோ அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் ஆல்ரெடி ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், செகண்ட் செமஸ்டர் வந்து நீங்கள் ஓனாக எழுதுகிற மாதிரி சப்ஜெக்ட் இருக்காது, எல்லாமே படிச்சு எழுதுகிற மாதிரி தான் சப்ஜெக்ட் இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே வந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே சார், இப்போ ஃபர்ஸ்ட் செமஸ்டருக்கான ரிசல்ட் எப்போ சார் வரும் அதை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இதெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான சொல்கிறேன், இது எல்லாமே என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். உங்களுக்கு எப்போ வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு கொடுத்தனா நீங்கள் எக்ஸாமுக்கு கொஞ்சம் தயாராகிறதுக்கு உதவியாக இருக்கும். அதுக்காகத்தான் அதை சொல்கிறேனே தவிர இப்போ நான் சொல்கிற கருத்து எல்லாம் உண்மை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நான் ஒரு அசம்ஷனில் தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நான் எனக்கு தெரிஞ்சவங்கிட்ட கேட்டுட்டு இதெல்லாம் இப்போ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, B.Ed first semester result வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மாதம், அதாவது அடுத்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே வரதுக்கான வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? நல்லா கவனிச்சுங்க, ரிசல்ட் வந்து அடுத்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? அதே மாதிரி B.Ed second semester examination எப்போ சார் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சுங்க. இப்போ நமக்கு ஒவ்வொரு செமஸ்டருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டேஸ் வந்து 100 நாள் கொடுப்பாங்க, சரிங்களா? ஆனால் இந்த செமஸ்டருக்கு வந்து 125 நாள் கொடுத்துருக்காங்க. இது வந்து யூனிவர்சிட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதன்படி தான் கரெக்டாக எக்ஸாம் நடக்குமா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம்லாம் எப்போ நடந்திருக்கு அதெல்லாம் நான் கலெக்ட் பண்ணி அதுலேருந்து நான் எடுத்து தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை லாஸ்ட் வீக் வந்து உங்களுக்கு செகண்ட் செமஸ்டர் எக்ஸாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா ஆகஸ்ட் செகண்ட் வீக் வந்து உங்களுக்கு எக்ஸாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு, சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா ஜூலை லாஸ்ட் வீக் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஆகஸ்ட், அப்படி இல்லைன்னா ஆகஸ்ட் செகண்ட் வீக் வந்து உங்களுக்கு செகண்ட் செமஸ்டர் எக்ஸாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிடுங்க, சரிங்களா? இப்போ அதே மாதிரி நான் ஒவ்வொரு சண்டே உங்களுக்கு நான் டெஸ்ட் சொல்லியிருந்தேன். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கற்றலுக்காக மதிப்பிடுதல் அந்த சப்ஜெக்ட்ல டெஸ்ட் சொல்லியிருக்கேன்.
அது வந்து கம்மிங் சண்டே வந்து நைட்டு 7 மணிக்கு அந்த கொஷின் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, ஒவ்வொரு வாரமும் அந்த நடக்கிற தேர்வு சப்போஸ் நீங்கள் படிக்கலைன்னா நான் உங்களுக்கு கொஷின் அனுப்பிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த கொஷினை வந்து நோட் பண்ணிட்டு படிச்சுட்டு கூட நீங்கள் எக்ஸாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிருங்க. ஆல்ரெடி ஃபஸ்ட் செமஸ்டர் உங்களுக்கு அனுபவம் இருக்கும். கடைசி நேரத்தில் படித்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு எழுதுறோம். பட் செகண்ட் செமஸ்டர் ஆரம்பத்துலேருந்தே படிச்சுட்டு வந்துருங்க. அந்த டெஸ்ட்டு கொஷினை வந்து நல்லா படிச்சுங்க. ஏன்னா கொடுக்குற கொஷின் எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.